Hi viewers, அதிமுகவில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக தமிழக முதலமைச்சரானவர் எடப்பாடி பழனிச்சாமி. பின்னர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். தினகரன் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் இந்த ஆட்சியில் கவிழ்த்துவிடலாம் என பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்த போதிலும் முதல்வராக கம்பீரமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தற்போது முதல்வராக உள்ள எடப்பாடி பழனிச்சாமி பொதுப்பணித்துறை அமைச்சராக அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தார். அவர் ஆரம்பம் முதலே ஜெயலலிதாவின் விசுவாசியாக இருந்து வந்தார். இவர் சிறு வயதில் இருந்து அதிமுகவில் தீவிர விசுவாசியாக இருந்து வந்தார். சேலம் மாவட்டம் எடப்பாடி ஒன்றியம் நெருங்குளம் ஊராட்சி சிலுவம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கருப்பசாமியின் மகன் எடப்பாடி பழனிச்சாமி. இவர் BSc படித்துள்ளார். இவர் ராதா என்ற மனைவியும் மிதுன்குமார் என்ற மகனும் உள்ளார்கள். 1972ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். சிலுவம்பாளையம் கிளை செயலாளராகவும் 1981இல் ஒன்றிய இணை செயலாளராகவும் அதிமுகவில் பதவி வகித்தார். 1989ஆம் ஆண்டு எம்ஜிஆர் உயிரிழந்தார். அப்போது அதிமுகவில் இரண்டு அணியாக பிரிந்து மனைவி ஜானகி தலைமையில் அணியும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமையில் மற்றொரு அணியும் செயல்பட்டு வந்தது. ஜெயலலிதா அணியில் எடப்பாடி தொகுதியில் சேலம் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். 1991ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட மீண்டும் எம்எல்ஏவாக தேர்ந்தானார். பின்னர் கடந்த 1996 2006இல் நடந்த எடப்பாடி சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 2001இல் சிமெண்ட் வாரிய தலைவராகவும் பின்னர் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளராகவும் இவர் ஜெயலலிதா அறிவித்தார். 1998இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் வெற்றி பெற்றார். அதேபோல 1999 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். கடந்த 2011 சட்டப்பேரவைத் தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் வெற்றி பெற்று நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகம் அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து அதிமுகவில் சேலம் புறநகர் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட ஒருங்கிணைந்த சேலம் புறநகர் மாவட்ட செயலராக இருந்து வந்தார். கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சிறு துறைமுகத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். மேலும் மாவட்ட செயலராகவும் பதவியுடன் தலைமை நிலை செயலாளர், கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினராகவும் இருந்து வந்தார். 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா மறைந்தார். இதையடுத்து அதிமுகவில் முதல்வர் பன்னீர்செல்வம் ஓர் அணியும் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட சசிகலா மற்றொரு அணியாகவும் இருந்தார்கள். சசிகலாவை முதல்வராக கொண்டு வருவதற்கு அமைச்சர் பழனிசாமி ஆதரவு தெரிவித்திருந்தார். சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவுக்கு உச்சநீதிமன்றம் சிறை தண்டனை வழங்கியதால் முதல்வர் பதவிக்கு சசிகலா போட்டியிட முடியாத நிலை உருவானது. அதையடுத்து சசிகலா அணி அதிமுக சட்டப்பேரவை குழு தலைவராக எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்தது. இதையடுத்து OPS, EPS இணைந்தார்கள். பிறகு பிறகு தினகரன், எடப்பாடி பழனிச்சாமி தனி அணியாக செயல்பட்டு வந்தார்கள். இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்காக தினகரன் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் அந்த முயற்சியெல்லாம் தோல்வியிலே முடிந்தன. எடப்பாடி பழனிச்சாமி முதல்வராக 2 ஆண்டுகள் அடியெடுத்து வைத்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதா பாணியில் எடப்பாடி பழனிச்சாமி வலிமையான கூட்டணியை அமைத்து போட்டியிட உள்ளார். இதுவரை வெற்றியை தம் வசமாக்கி கொண்டிருந்த எடப்பாடி பழனிச்சாமி மக்களவைத் தேர்தலில் சாதிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.